அனிதா, அந்த நம்பர் பிஸின்னு வருது.
ஆ?
ஏய், இப்ப எதுக்குடி நீ டென்ஷன் ஆகுற?
என் ஹஸ்பண்ட் அவர் எக்ஸ் கூட பேசிட்டு இருக்காருடி.
ஓ, அது எப்படி உனக்கு தெரியும்?
அவர் தான் சொன்னாரே.
ஆ? அவரே சொன்னாரா?
அவர் வாயாலேயே சொன்னாரு.
ஏ பைத்தியம், அவர் சொல்லலனா தான் தப்பு, சொன்னா தப்பே இல்ல.
அது எப்படி? அவளுக்கு தான் பிரேக்கப் ஆயிடுச்சுல்ல, இவருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அப்புறம் எதுக்கு கால் பண்றா?
ஏய், நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இருக்காது. அவர் தான் சொன்னார்ல அவங்க கால் பண்ணாங்கன்னு. ஸோ அவரே வந்து அவங்க என்ன சொன்னான்னு சொல்லுவாரு. போய் அவர்கிட்ட கேளப்ப.
ஒருவேளை போய் சொன்னா? இப்ப நானே போன் எடுத்துட்டு போய் கொடுத்ததுனால தானே அவர் என்கிட்ட சொன்னாரு. ஒருவேளை அவரே எடுத்திருந்தா என்கிட்ட சொல்லிருப்பாரா?
இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்கு.
இப்ப என்னடி பண்றது?
அதுக்கு ஒரு வழி இருக்கு.
என்ன?
உன் ஹஸ்பண்ட் குடிப்பாரா?
நான் பெர்மிஷன் கொடுத்தா குடிப்பாரு. ஒரு 2-3 வாட்டி குடிச்சிருக்காரு. ஏன்?
அப்ப நாலாவது வாட்டி குடிக்கும் பெர்மிஷன் கொடு, உண்மை ஆட்டோமேட்டிக்கா வந்துடும்.
ஒர்க் அவுட் ஆகுமா?
ஏ அப்புறம் உன் இஷ்டம் போடி.
என்ன?
என்னங்க, நீங்க ரொம்ப சோகமா இருப்பீங்க.
ம்.
உங்களுக்கு ஒர்க் ப்ரெஷரும் அதிகமா இருக்கும். உங்களை பார்த்தாலே ரொம்ப பாவமா இருக்கு.
அதுக்கு என்ன இப்போ?
உங்களுக்கு வேணும்னா
வேணும்னா?
உங்களுக்கு வேணும்னா குடிச்சுக்கோங்க.
ஆ?
ஆனா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான்.
ஏய்! என்ன உளர்ற? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். ஐயோ! மைண்ட வேற மாத்தி விட்டாளே! இந்த ஆப்பர்ச்சுனிட்டி போட்டா கிடைக்காது. ஆ சரி. நீ ஏதோ இவ்ளோ கெஞ்சி கேட்கறனால, சரி. போடி இன்னைக்கு மஜாதான்.
அதானே பார்த்தேன். நான் கூட திருந்திட்டானோன்னு நினைச்சேன். வரட்டும்.
எப்பா தெய்வமே! ரொம்ப thanks. Cheers.
எப்படி கேக்குறதுன்னு தெரியலையே. சரி, ஏதா சொல்லுங்க.
என்ன சொல்லணும்? ம்.
இது ஒரிஜினல் சரக்கு தானே?
ஏய்! என்னாடி ஆச்சு உனக்கு? ம்.
ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? மனசுல ஏதாவது பாரமா வச்சுக்கிட்டு வெளில சொல்ல முடியாம கஷ்டப்படுறீங்களா? இல்ல என்கிட்ட ஏதாவது மறைக்க ட்ரை பண்றீங்களா?
ஆ.
இல்ல இல்ல, உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சுன்னா சொல்லுங்க, இல்லைன்னா வேண்டாம்.
ம். ம். இப்ப என்ன? என் எக்ஸ் என்கிட்ட என்ன சொன்னான்னு உனக்கு தெரியணும். அதானே?
ஆமா.
ம். இத டைரக்ட்டாவே கேட்டிருக்கலாம். ஹலோ.
எப்படி இருக்க சத்யா?
ம். இருக்கேன். என்ன திடீர்னு கால்லாம்?
நான் உனக்கு கால் பண்ணக்கூடாதுன்னு தான் நினச்சேன். ஆனால் சென்னை வந்ததும் உன் ஞாபகம் வந்துச்சு, அதான் கால் பண்ணேன்.
அ. சென்னையா? எங்க இருக்க நீ இப்போ?
இங்கே தான் அண்ணா நகர் கேஎஸ் ஹாஸ்பிட்டலில்.
ஹாஸ்பிட்டலா? நீ ஏன் ஹாஸ்பிட்டல்ல இருக்க? என்னாச்சு உனக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சத்யா, விடு.
ஏ பரவால்ல சொல்லு. ஏதாவது ஹெல்ப் வேணுமா? நான் பண்றேன். ஏன் ஹாஸ்பிட்டல்ல இருக்க?
நான் 3 மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்.
ஆ?
சரி, என் ஹஸ்பண்ட் வந்துட்டாரு, நான் அப்புறம் பேசுகிறேன்.
ஏ!
உண்மையாவா?